என் மாமா
மாமா கொங்கு மலர் கொண்டு உன் பாதம் நான் பணிந்தேன் என் மாமா.
அங்குதா வாழ்ந்திருப்பாய். அட பாதமாதி அங்குதா நீ பணிந்தாய். அங்குதா நீ மகனுடனே கண்ணே வாழ்ந்திருப்பாய்.
ஆகட்டும் மாமா.
ராமா ராமா, நிறுத்துங்கள் யாகத்தை.
காலங்களும் நேரங்களும் தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது.
ஆமா, ஏர்வாடி பாண்டவர் ஆயிட்டாங்க.
ஆமா
அபாய சங்கானது முழங்கி விட்டது.
மாமா, அல்லாத்த விட இன்னொன்னு மத்தாளக்காரனுக்கு நெஞ்சில பத பதங்குது.
அது போது அங்குதா
வேண்டாம் மாமா, உங்களுடைய திவ்ய பாதத்திற்கு மல்லிகை முல்லை பாரிஜாத மலர்களை கொண்டு வந்து அடியேன் பணிந்தேன்.
கண்ணே
கண்ணே அங்குதா, மருமக பிள்ளை வாழ்ந்திருப்பாய்.
மாமா மாமா சரி
அப்படி இருந்தாலும் உன் தந்தை எனது பெரிய மாமா வாடி அழைத்தாராம்.
சரி,
வா போய் பார்க்கலாம்.
புறப்படலாம்.
வாரு.
புறப்படுங்கள், போகலாம். அப்பா பாரு ஒரு
ஆமா, உன் தங்கை மகனாகப்பட்ட
அப்பா ஒரே நிமிஷம்.
ஆ
இந்த அம்மா தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் நடந்துட்டா கெடா பூச வச்சு பவுன் ஒரு பவுன் வச்சு இந்த மாதிரி ஒரு கூத்துறன்னு வேண்டிக்குது.
சரி
தாயே பச்சியம்மா, பச்சைப்பள்ளி மேட்டில் உட்காந்து தாயே கண் திறந்து பாரம்மா, இவங்க கஷ்டங்களை தீரம்மா.
தாயே, சரி,
கூட துணை போய பக்கத்தோண போய இவங்க வீட்டுல கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கணும், நல்லது நடக்கணும்.
ஆமா, நடக்க வேண்டும்.
அவங்க வைக்கிற கோரிக்கையை செலுத்திடுவாங்க அம்மா தாயே பச்சியம்மா.
பச்சியம்மா
ஆயா அம்மா உன் மாயா வந்துடாதா?
மாமா, உன் தங்கை மகளாகப்பட்ட அஞ்சனையன் உன்னுடைய தம்முடைய பாதத்தை பணிந்திருக்கிறேன் மாமா. வந்தனங்கள் வட கோடி ஆயிரங்கள்.
ஏ தம்பி சுக்ரீவா,
சித்தப்பா. அண்ணா அண்ணா
மாமா, அழைத்த சங்கதி என்னவோ?
வாயக்கெடுக்கிற. ஏய்,
மூச்சு விடக்கூடாது, கைய வச்ச
யாருமா
கையை ஒட்டி போடும் போனதுன்னா
மாமா, சங்கதி என்னவோ?
நான் அதாவது பாவியாகிய மாயாவி.
சரி.
அது மட்டும்
என்ன பண்ண?
ஆமா, மாயாவி விளக்கந்து வாரத்தின் வழியாகவே பாதாளம் போயிட்டான்.
சரி.
யாரு? துந்துபியோட தம்பி மாயாவியா?
மாயாவி.
ஆஹா.
அதனால் நான் அதாவது அடிப்பட்ட பாம்பு கடிக்கும்பாங்க, அவனை விடக்கூடாது.
கடிக்கும். சரி.
நான் பிளக்கந்த வாரத்தின் வழியாக சென்று அந்த மாயா ஐயாவை என் கதையால் அடித்து
சென்று மாயாவியை அடித்து
அடித்து
அவனை சித்திரவதை செய்து மடித்து விட்டு வர்றேன்.
அப்படியா?
ஆனா நான் போய் பாதாள லோகத்துல போய் அடிக்கிற அடியில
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 அவன் முட்டிக்கிட்டு வெளியே ஓடியாருவான்.
வருவான்.
ஏன்னா அங்க எங்கேயும் போறதுக்கு வழி இல்லை பாதாள லோகத்துல.
சரி.
ஏன்னா எங்க மாமா அப்படி அடியே வாலிம்னா
ஆமா ஆமா ஆமா.
ஆமா,
அடிக்கிற
அக்கணமே அவரை கொல்ல வேண்டிய ஆளு.
அடிக்கிற அடியில அவன் முட்டிக்கிட்டு வெளியே ஓடியாருவான்.
வருவான்.
வருவான் வருவான்.
வெளியே வரவன் நீங்க மூணு பேரும் மூணு திசையில் நிக்கணும்.
வரவன். சரி.
அங்குதன், அனுமான், சுக்ரீவன், நீ மூணு பேரும் மூணு திசையில் நின்று அவன் எந்த திசையில போறான், எந்த திசையில வர்றான் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருங்க.
அனுமான், சுக்ரீவன். சரி. ஓ வர்றான். சரி.
நான் போயிட்டு பின்னால வர்றேன். இந்த பிள்ளைக்கல் துவார சுத்தி பத்திரமா பார்த்துட்டு இருக்கணும்.
அப்படியா?
சரி அப்பா.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
தம்பி வெட்டி போடுவேன்.
ஆ. ஆமா ஆமா ஆமா.
பிளக்கன் துவாரத்தை ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
நான் பதனமா பாத்துக்கிறேன். தந்தையே
அனுமந்தா,
மாமா
சொல்லுமா.
எச்சரிக்கையாக இருக்கணும்.
நான் இருக்கிற மாமா,
தந்தையே,
மகனே அங்குதா, சரி, அதோட பேசிட்டே இருக்கணும்.
நான் இருக்கக்குள்ள உனக்கு என்ன கவலை? போ, புலப்படு, குதி குடிக்குள்ள
புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா?
நான் சென்று வருகிறேன்.
நான் பார்த்து வருகிறேன்.
நான் பிளக்கன்
குழிக்குள்ள குதிங்கிறேன் போ.
துவாரத்தின் வழியாக நான் பாதாளம் போக.
சரி.